மனித நரம்புகள் பற்றிய அதிசயமான உண்மைகள். மனித உடலில் நூறு பில்லியனுக்கும் மேற்பட்ட நரம்புச் செல்கள் உள்ளன. இவை நியூரான்கள் என அழைக்கப்படுகின்றன. ஒரு நரம்புச் செய்தி சுமார் நானூறு கிலோமீட்டர் மணி நேர வேகத்தில் பயணிக்கலாம். அதனால்தான் நாம் திடீர் சூட்டையும் குளிரையும் உடனே உணர முடிகிறது. நரம்புகள் சேதமடைந்தால் அவை முழுமையாக பழுதடைந்துவிடும். அதனால் மூளை காயங்கள் ஆபத்தானவை. மனித உடலில் நரம்புகளின் நீளம் சுமார் எழுபத்தைந்து கிலோமீட்டர் வரை இருக்கும். நரம்புகள் இல்லாமல் உணர்வு இல்லை. வலி, சூடு, குளிர், தொடுதல் எல்லாவற்றையும் நரம்புகள் மூலமே உணர முடியும். மனித உடலில் மிக நீளமான நரம்பு சயாடிக் நரம்பு. இது இடுப்பு முதல் கால் வரை நீளமாகப் போகிறது. ஒரு மீட்டர் வரை நீளமாக இருக்கும். குழந்தை உருவாகும் மூன்றாவது வாரத்தில் நரம்புத் தளம் உருவாகத் தொடங்குகிறது. மனித மூளையின் நியூரான்கள் இடையிலான இணைப்புகள் எண்ணிக்கை சுமார் நூறு ட்ரில்லியன். சில நரம்புகள் ஒரு மைக்ரோமீட்டர் தடிமனே இருக்கும். அதாவது ஒரு முடியின் ஆயிரத்தில் ஒரு பங்கு. மூளை நரம்புகள் ஒரு வினாடிக்கு ஆயிரம் முறை வரை சிக்னல் அனுப்பும் திறன் கொண்டவை. மூளை வலி உணராது, ஆனால் அதை சுற்றியுள்ள நரம்புகள் வலியை அனுப்பும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.